இந்த திரியை பயன்படுத்தி வீட்டில் தீபம் ஏற்றினால் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். நம்முடைய அன்றாட வாழ்வில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவது வீட்டில் வழிபாடு செய்வதுதான். அந்த வழிபாட்டில் மிக முக்கியமாக இருக்கக்கூடியதுதான் தீபம் ஏற்றுதல். எந்த வீட்டில் தீபம் காலையிலும் மாலையிலும் ஏற்றப்படுகிறதோ அந்த வீடு மிகவும் ஒளிமயமாகவும் பிரகாசமாகவும் தெய்வ கடாட்சம் நிறைந்ததாகவும் இருக்கும் என்று கூறப்படுகிறது. எந்த திரியை பயன்படுத்தி தீபம் ஏற்றினால் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும் என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே தீபமேற்றி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் என்னும் துன்பம் அகன்று மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தீபமேற்றி வழிபடும் இல்லத்தில் தீய சக்திகளின் ஆதிக்கம் குறைய ஆரம்பித்து தெய்வ சக்தியின் அருள் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. தினமும் தீபமேற்றி வழிபட முடியாதவர்கள் கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தீபமேற்றி வழிபாட்டை செய்வார்கள். அவ்வாறு தீபமேற்றும் பொழுது அதில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. தீபமேற்றும் எண்ணெய்களை பொறுத்து பலன்கள் உண்டாகும். அதில் கடலெண்ணெயை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் தீபமேற்ற பயன்படுத்தும் விளக்கை பொறுத்தும் பலன்கள் இருக்கும். இதில் இரும்பு விளக்கை தவிர்த்து மற்ற பிற விளக்குகளை ஏற்றி வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. இரும்பு விளக்கு கோவில்களில் ஏற்ற வேண்டும் என்றும் அது சனி பகவானுக்குரிய உலோகம் என்பதால் வீட்டில் ஏற்றக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. அடுத்ததாக திரியில்தான் மிகவும் முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. திரி எந்த நிறத்தில் ஏற்றுகின்றோமோ அந்த நிறத்திற்கேற்றாற்போல் அந்தந்த நிறத்திற்குரிய கிரகங்களின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் ஆதிக்கம் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய நிறத்தை பயன்படுத்தி திரியை போட்டு தீபம் ஏற்றினால் அந்த கிரகத்திற்குரிய பாதிப்புகள் நமக்கு குறையும் என்று கூறப்படுகிறது. பொதுவாகவே நம் வீட்டில் பஞ்சு திரியை பயன்படுத்துவோம். பஞ்சு திரியை இன்னும் சக்தி மிகுந்த திரியாக மாற்றி உபயோகப்படுத்தினால் அதனால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். சுத்தமான பன்னீரில் சந்தனத்தை கரைத்து அதில் நாம் உபயோகப்படுத்தும் பஞ்சு திரியை போட்டு நன்றாக நனைத்து பிறகு அதை உலர்த்தி காய வைத்து எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த திரியை பயன்படுத்தி வீட்டில் ஒரே ஒரு விளக்காவது நாம் ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றினால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும், பெருமாளின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும், எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இப்படி அதன் பலன்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு முறை ஏற்றிவிட்டு இத்தனை பலன்களையும் எதிர்பார்ப்பது முற்றிலும் தவறான ஒன்று. தொடர்ந்து நம்பிக்கையுடன் இந்த திரியை பயன்படுத்தி வீட்டில் தீபம் ஏற்றி பாருங்கள். அனைத்து பலன்களும் படிப்படியாக உங்களை வந்து சேரும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.